அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு அவரு பதினோராம் பக்கத்துல அதுக்கு காரணத்தை சொல்றாரு பாருங்க. பதினோராம் பக்கத்துல காரணம் சொல்றாரு. நோக்க காரண விளக்க உரை. பயங்கரவாத நடவடிக்கைகளின் காரணமாக இம்மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கினை பராமரிப்பது தொடர்பாக இந்த அரசுக்கு கவலை ஏற்பட்டுள்ளது. பயங்கரவாதம் என்பது புதியதொரு குற்றம். அது கொடூரத்தன்மை வாய்ந்தது. மிகவும் கொடிய தாக்கத்தையும் அதிபயங்கரமான அபாயத்தையும் விளைவிக்கத்தக்கது. சட்டம் ஒழுங்கினை பராமரிக்கும் பொருட்டும் வன்முறையையும் பயங்கரவாத செயல்களையும் தடுத்து நிறுத்தும் பொருட்டும் தீவிர நடவடிக்கையை அரசு மேற்கொண்டு வருகிறது. மேலும் பொது அமைதியை காப்பதற்காகவும் பயன் தரத்தக்க திறன் வாய்ந்த கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்காகவும் அரசு அத்தகைய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்களில் அத்தகைய பயங்கரவாத செயல்களை ஒடுக்க செம்மையான வகைமுறை எதுவும் இல்லை என்பதனால் அரசு இந்த நோக்கத்திற்காக தனியே ஒரு சட்டம் இயற்றுவதென முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லி, நான் ஏன் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றேன் அப்படின்னு முதலமைச்சர் சட்டசபையில காரணம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பயங்கரவாதம் ஒரு கொடிய குற்றம், இதை தடுத்து நிறுத்தி ஆகணும், இருக்கிற சட்டத்துல எந்த வழியும் இல்லை, பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கு இருக்கிற சட்டத்துல எந்த வழியும் இல்லை, சட்டத்தை கடுமையாக்கினால் அது வந்து பயங்கரவாதம் நடக்காது அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. நமக்கு தண்டனையை கடுமையா கொடுப்பதிலேயோ அதன் மூலமாக நாட்டில அமைதி ஏற்படுத்துறதுலயோ இரண்டாவது கருத்து இல்லை. மரண தண்டனை வரையும் கொடுப்போங்கிறாங்க, ஓகே கொடுக்கலாம். மரண தண்டனை கொடுக்கிற ஒரு பெரிய அதிசயமான ஒண்ணும் கிடையாது. டிபி கூட உள்ளதுதான் அது. ராஜீவ் கொலையில வந்து பயங்கரவாத சட்டம் போட்டுதான் தூக்கு தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டுச்சா? இல்லையே. பயங்கரவாதத்தை வச்சாங்க தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. என்னவோ மரண தண்டனை இல்லாத ஒரு புது சட்டம் ஒண்ணு கொண்டு வரல. மரண தண்டனை வந்து இப்போ உள்ள சட்டப்படியும் கொடுக்கலாம், அதுல நமக்கு ஆட்சேபனை இல்லை. இன்னும் முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் எடுத்துக்கொண்டமையானால் குற்றங்களுக்கு கடும் தண்டனை தான் கொடுக்கணும். இவர்களை விட நம்ம அதில் தெளிவா இருக்கிறோம். குற்றங்கள் குறையணும்னு சொன்னா இது மாதிரி திருட்டு நடக்குதுல, அதுக்கு கொண்டு வாவோம், தைரியம் தான் கொண்டு வாப்போம்.
நாங்க இதை ஆதரிக்கிறோம். எதை? தண்டனை கடுமையா இருக்கிறத ஆதரிக்கிறோம். ஆனா நீ பண்ணி இருக்கிற அயோக்கியத்தனங்களை தோடு வச்சு காட்டுறோம். நீ குற்றவாளியை தண்டிக்க கொண்டு வந்திருக்கிறியா, அப்பாவியை தண்டிக்க கொண்டு வந்திருக்கிறியா? அதை நான் ரெண்டாவது விளக்குறேன். குற்றவாளின்னு கரெக்டா நிரூபிச்சுட்டு மரண தண்டனை மூணு தடவை மரண தண்டனை கொடுக்க முடிஞ்சா கூட கொடு. கருணாநிதிக்கு திராணி இருந்தா இந்த திருட்டு ஒழிக்க முடியும். எவ்வளவு செலவு போலீஸுக்கு? ஒருத்தனுக்கு வெட்டா கைய முக்காவாசி போலீஸ் வேலை இல்லாம போயிடும். ரோந்து பாராவெல்லாம் இல்ல, ராத்திரி ஒழுங்கா போய் தூங்குவாங்க. கையை வெட்டி காட்டு, ரெண்டு பேருக்கு வெட்டு, கையை போயிருந்தா திருட மாட்டான். அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். கற்பழிப்பு, ஓடும் ரயிலில் கற்பழிப்பு எவ்வளவு வெறி பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஆசிரியரால் மாணவி கற்பழிப்பு, ஆசிரியையால் மாணவன் கற்பழிப்பு, பாக்குறமா இல்லையா? போலீசாரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட பெண் கற்பழிப்பு. ஏன் இது நடக்குது? நாங்க இதுக்கும் கடுமையா கொண்டு வா, நோ அப்செக்ஷன். தண்டனையை கடுமையாக்குறதுல ஆட்சேபனை இல்லை. நாங்க சொல்லுவோம் Islam த்துல கற்பழிப்பா சீவு தலைய. இதுதான் சவுதி அரேபியாவுல முஸ்லீம் இந்த Quran உடைய ஆட்சி நடக்கக்கூடிய நாடுகள்ல எல்லாம் கற்பழிப்புனா தலை இருக்காது, சீவிடுவான். கற்பழிப்பு குற்றங்களுக்கு மரண தண்டனை. அங்க போலீஸ் வேலை கிடையாது. கூட்டத்தை சும்மா ஒழுங்குபடுத்துறதுக்கு போலீஸ் நிக்குமே தவிர இந்த மாதிரி கற்பழிப்பு தினசரி தினத்தந்தியை ஒரு வாங்கல வாங்கி பாருங்க. இன்னைக்கு தினத்தந்தி எடுங்க, எத்தனை கற்பழிப்பு உங்களுக்கு நான் காட்டணும் பேப்பர்ல. அவன் இவ்வளவு கற்பழிச்சா, அவன் இவ்வளவு கற்பழிச்சா, நாலு பேர் கற்பழிப்பு, ரெண்டு பேர் கற்பழிச்சு கூட இன்னைக்கு கூட ஒரு மூணு நாலு பொம்பளை மூணு பொம்பளை போய் கற்பழிச்சு ரெண்டு பேரும் எவ்வளவு பண்ணிவிட்டு எல்லாம் ஏன் செய்யறான்? என்ன கற்பழிச்சா என்ன பண்ணுவீங்க? கொண்டு வச்சு சோறு கொடுப்பீங்க, வசதிக்கு போர்வை கொடுப்பீங்க, வாரத்துக்கு ஒரு சினிமா காட்டுவீங்க, எல்லா விதமான உழைக்காமலேயே உணவு கிடைக்கும். என்ன குடிமொழியிற போது எதுக்கு இங்க போய் கஷ்டப்பட்டு உழைக்கணும், தின்னுட்டு வருவோம். அப்புறமேல அவன் பிறந்த நாள் இவன் பிறந்த நாள் வெளியே விடுவீங்க, அதுக்கு பதினாலு வருஷம் தண்டனை கொடுப்பீங்க. அதுல அண்ணா பிறந்துட்டாருன்னா அவருக்கு அதுக்கு ஒரு மூணு வருஷம் தள்ளுபடி. அப்புறம் காந்தி பிறக்குவார், அவருக்கு ஒரு மூணு வருஷம் தள்ளுபடி. மூணு வருஷத்துக்கு வெளியே வந்துருவான். வெளியே வந்து முறுக்கோட இருப்ப இன்னொரு கற்பழிப்பு. இதானே நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. கற்பழிப்பு குற்றம் குறையுதா, தண்டனை கூட்டு. இதுக்கு நாங்க சண்டைக்கு வரமாட்டோம். கொலைக்கு கொலைன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. நாங்க தண்டனை குற்றவாளியை நல்லா தெளிவுபடுத்துறதுக்காக நான் சொல்றேன். இவரு பயங்கரவாதி சப்போர்ட் பண்றான்னு இல்ல, உன்னை என்னையும் முடிச்சு போடுறதுல கொண்டு வந்திருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. Islam சொல்லுது அல் ஐனு பில் ஐன், கண்ணுக்கு கண்ணு. இது அரசாங்கத்துக்குள்ள சட்டம், நீங்க போய் கண்ணு கண்ணு இல்ல. ஒருத்தன் இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் ஒருத்தனுடைய கண்ணை ஒருத்தன் தோண்டிட்டான்னு சொன்னா அவனுக்கு ஃபைன் போடாது Islam.
மூணு மாசம் சோறு கொடுக்காது. கண்ணை தோண்டினா அந்த வலது கண்ணா இவன் வலது கண்ணை தோன்றுன்றோம். கண்ணை தோண்டுனா என் கண்ணு போயிருந்தா நான் போய் தோண்டுவேனா? தோண்ட மாட்டேன். பல்லுக்கு பல்லுதான். என் பல்ல உடைச்சான்னா அவன் பல்ல உடைக்கணும் அரசாங்கம். ஜட்ஜ்மெண்ட் தண்டனை அதான், செலவு இல்லாத தண்டனை. வருஷ கணக்கா சோறு போட வேண்டியது இல்லை. இவன் கையை வெட்டி விட்டு அரை மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு கதை. வேணா ஆஸ்பத்திரியில ஒரு மூணு நாளைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அவ்வளவுதானே. இவனை கொண்டே வச்சு நம்ம காசுல சோறு, நம்ம காசு திருடி இருக்கிறான், நம்முடைய பொருளை கொள்ளடிச்சிருக்கிறான், நம்ம வரி பணத்துல சோறு, அதுக்கு ஒரு ஜெயிலு, அதுக்கு ஒரு காவல். இது என்ன கிறுக்குத்தனமான நாங்க ஒத்துக்குருவோம். அதனால மரண தண்டனை வரைக்கும் விதிக்குவோம்னு சொல்றது இருக்குது, அதுல அப்செக்ஷன் இல்ல, விதிங்க, தண்டனைகளுக்கு தகுந்தவாறு விதிங்க. ஆனா இந்த இருக்கிற சட்டம் போதாதுன்னு புதுசா கொண்டு வர்றீங்களே, இருக்கிற சட்டத்தினால் பயங்கரவாதத்தை தடுக்க இந்த சட்டத்தில் உள்ள கோளாறு கடைசியா வரைக்கும் விமர்சிக்கிறேன். எத்தனை மனித உரிமை மீறல் நடக்க போகுது, எவ்வளவு பெரிய அயோக்கிய முஸ்லீமுக்கு மாத்திரம் இல்ல, நாட்டு குடிமக்களுக்கு அதிகார வர்க்கத்துக்கு மத்தியில எவ்வளவு பெரிய பிரச்சனை நாளைக்கு உண்டாக போகுது. இது இந்த சட்டம் அவங்களுக்கு இன்னைக்கு சட்டசபையில் நிறைவேறிச்சு, நாளைக்கு ஜனாதிபதி ஒப்புதலை அனுப்பிடுவாங்க, பெற்று வந்துடும், அதை பத்தி பிரச்சனை இல்லை, கொண்டு வா. இதுல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட போறா அந்த ஆபத்துக்களை நான் ரெண்டாவது சொல்றேன். தண்டனை கொடுக்கறது ஓகே கொடுங்க, ஆனா கருணாநிதி சொல்றாரு இருக்கிற சட்டங்களால ஒழிக்க முடியலன்னு, அது நெசமா? இருக்கிற சட்டங்களால ஒழிக்க முடியலன்னு சொல்றாரு, நெசமா? நிச்சயமா கிடையாது. இருக்கிற சட்டங்களை நீ பயன்படுத்தல, அதனால ஒழியல. இருக்கிற சட்டங்களால பயங்கர, நான் கேட்கிறேன், கோயமுத்தூர் குண்டு வெடிப்புக்கு பிறகு நீ எடுத்த நடவடிக்கைகளால் மறுபடி நடக்காமல் தடுக்க முடிஞ்சுட்டா இல்லையா? இது என்ன இருக்கிற சட்டத்துல ஒழிக்க முடியாட்டி இன்னைக்கே ஒண்ணு நடக்க காணா? நேற்று எங்கேயும் குண்டு வெடிக்கல, போன வாரம் எங்கேயும் வெடிக்க காணா. இருக்கிற சட்டத்தை பயன்படுத்தினா வெடிக்காது. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நான் கேட்கிறேன், இருக்கிற சட்டத்தை பயன்படுத்த வக்கில்லாத கருணாநிதி இன்றைக்கு டோட்டலா முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக போர் பிரகடனம் போல இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், பிப்ரவரியில குண்டு வெடிப்பு நடக்க போகுதுங்கிற விஷயம் தெரியுமா தெரியாதா உனக்கு? தெரியும்னு ஒத்துக்கிட்ட சட்டசபையில உளவுத்துறை எச்சரித்தார்கள் சொன்ன, மாநில உளவுத்துறை சொன்னார்கள், மத்திய உளவுத்துறை சொன்னார்கள், சோதனை போட சொன்னோம், அந்த உள்ளவன் சோதனை போடலாண்ட ஒண்ணும் இல்லை என்று தகவல் தந்தார்கள் என்று சொன்ன. அப்ப இது சட்டத்தில் உள்ள கோளாறா உன்னுடைய கையாளாகத்தனமா? சிந்திச்சு பார்க்க வேணாமா? நீ அதாவது தகவல் வந்துங்க, தகவல் வருது, இந்த மாதிரி வெடிக்க போகுது, அது போகுது, இது போகுது, பல வண்டியில வெடிக்க போகுது, ஆஸ்பத்திரியில வெடிக்க போகுது, உளவுத்துறை ரிப்போர்ட் அனுப்பலாம். இந்த ரிப்போர்ட்டை கோயம்புத்தூர் காவல்துறைக்கு அனுப்புறாரு.
கோயம்புத்தூர் காவல்துறை என்ன பண்ணுது? இப்படி நடக்கணும்னு ஆசைப்படுது. எதுக்காக ஆசைப்படுது? நவம்பர்ல அவங்க நடந்த அக்கிரமத்துக்கு வசமா மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட பெருசா ஒண்ணு நடந்தால் அது மறக்கப்படும். அப்படி ஒரு சம்பவம் நம்ம மறந்துடுவோம். இன்னைக்கு நவம்பர்ல நமக்கு நடந்தது மறந்துட்டோம்லங்க, உலகம் மறந்துருச்சுல. அப்ப நம்ம மறக்கல, உலகம் மறந்துருச்சு. அதுக்காக வேண்டி நடக்கட்டும் நாளைக்கு. அதோட இது பிரச்சனை ஆயிரும். இவங்க நம்ம செஞ்ச அக்கிரமத்தை தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இருக்கிற சட்டத்தை பயன்படுத்தி சோதிக்கிறதுக்கு சட்டம் இருக்கு, சோதிக்கல. நீ வீடு வீடா போய் தேடுறதுக்கு உனக்கு சட்டம் இருக்கு, முறையா வாரண்டோட போய் தேடலாம், தேடலாம், தேடல. ஒரு காரு நீண்ட நேரமாக அந்த மேடைக்கு பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருக்குது. பாஜி அத்வானிங்கிற ஒரு பெரிய தலைவராக கருதப்படுறாரு. அவர் மேடைக்கு பக்கத்துல ஒரு காரு நிக்குதுன்னா இத சந்தேகத்தோட பார்க்க மாட்டானா? போற வாரம் எல்லாம் இன்னைக்கு பெட்டி வச்சுக்கிறவனை எல்லாம் பாக்குறீங்க, தொப்பி வச்சவனை எல்லாம் பிடிச்சு குடையிறீங்க. ஒரு காரு அனாமதேயமாக மேடைக்கு பக்கத்துல நீண்ட நேரமாக நிறுத்தப்பட்டிருக்கிற, ஏன்டா நிறுத்தப்பட்டிருக்கு நீ பாத்தியா? அப்ப இந்த குண்டு வெடிச்சதுக்கு காரணம்